ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டு சர்க்கரையை வச்சு ஒரு ரவா கேக் வந்து முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட மில்க் மேடு வந்து ஒரு கால் கப் அளவு வந்து சேர்த்துட்டு அதோட ஒரு அரை கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு க்ரீம் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதோட வந்து பால் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ரவையாக இருக்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. இதோட இன்னொரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதோட வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா ஒரே டைரெக்ஷனில் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கேக் ட்ரேயில் வந்து அதை சேர்த்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே நான் குக்கரில் வந்து உப்பு சேர்த்துட்டு 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து அந்த கேக் இதை வந்து வச்சுட்டு மூடியில் வந்து லப்பர் போடாமல் விசில் போடாமல் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 45 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. தீயை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம் அளவுக்கு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் நட்ஸு சேர்த்துக்கலாம். 45 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த கேக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்களே வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வெளியில் வாங்கி கொடுக்காதீங்க. கடையில் வாங்கி கொடுக்கும்போது அதில் வந்து வேறு எசன்ஸ் எல்லாம் கலந்துருப்பாங்க. அதனால் வீட்டில் நீங்களே குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்.